சேனாதி ஐயா, சுமந்திரன் ஐயா, பத்து ரூபா வேக்கில் உடுப்பு எல்லாத்தையும் மடிச்சு வைங்கோ. எங்களுக்கு கடவுளை படிப்பிக்க, சரியோ? எங்களுக்கு கடவுள் படிப்பிக்க. நடுவுக்கு ஐயர், அங்கால கடவுள், இஞ்சால சனம். இப்படித்தானே ஒரு காலத்தை ஓட்டினீங்கள். நாங்கள் நேரடியாக கடவுள்கிட்ட போகிறோம். நடுவுக்கு ஐயர் வேண்டாம். ஐயராகி எம்பிமார் எங்களுக்கு இனி வேண்டாம், சரியோ? சாராயவாறுகள் எல்லாம் எடுத்து எடுத்து ஒரு விலை போட்டு விற்கிற, ம் விற்று போட்டு அந்த காசில் ஜொலி இந்த நாடுகள்லையும் போய் நல்லா சப்பி போட்டு வார. அதான் இனி எல்லாம் முடிஞ்சு செல்லங்களே. உங்களோட வீட்டு முத்தத்து புல்லு இருக்கா குனிஞ்சு செருக்கி இருப்பீங்களாடா நீங்கள் ரெண்டு பேரும்? உங்கள் ரெண்டு பேரையும் நான் கேட்குறோம், உங்களோட நெஞ்சை தொட்டு சொல்லுங்க, குனிஞ்சு முத்தத்து புல்லு செருக்கி இருப்பீங்களோ? ஒரிஜினல் கள்ளனுங்கள்டா நீங்கள். தமிழனுக்கு இதுவரை காலம் குரல் கொடுத்தீங்களே. என் வீடு இருக்கிற இடம் தெரியுமா? முதல்ல என் வீட்டை கூட நான் சொல்றேன். நான் முல்லைத்தீவுல முள்ளி அவளையில வந்து கரும்புலின்ற வீடு எதுன்னு கேட்டியேண்டா. அந்த சுமந்த இந்த சுமந்திரனுக்கும் அந்த அந்த மற்ற சேனாதி ஐயா இந்த ரெண்டு பேருக்கும் நான் சொல்றேன், கரும்புலின்ற வீடு எதுன்னு கேள். முல்லைத்தீவுல வந்து அஞ்சு வயது கருவறையில உள்ள பிள்ளையும் கரும்புலின்ற வீடு கிடக்கிற காட்டும் தெரியோ. கடைசி தவணை வெகு விரைவா ஒரு ரெண்டு மாத ஆவாசத்துக்கு இடையில இளம் சமுதாயம், தமிழ் இளம் சமுதாயத்திட்ட உங்களோட டாக்குமெண்ட்ஸ் அவ்வளோ கெதியில கையளிக்கிறீர்கள். ரெண்டே ரெண்டு மாதம் தான் ஆவாசம் இறுதி. உங்களுக்கு கணக்கு கதைக்கல, ரெண்டே ரெண்டு மாதம் தான் இறுதி டைம் இல்லையோ. பேனாக்கி பேப்பட்டம் கட்டி த எங்களில் எங் எங்களுக்கு முளத்துக்கு முளம் சாராயவாரங்களை துறந்து துறக்க பண்ணி விற்க பண்ணி இவ்வளோ வேலையும் செய்துட்டு அந்த தமிழ் குழந்தைண்டு ஈரல் ஈரப்பட்டி கருகோணமென்று தானடா ஓலா சாராய கடையில துறக்கிறதுக்கு எலவுட் கொடுத்துருக்கிறீர்கள். ம் அதே தாய் தகப்பன்ட்ட புள்ளடி வேண்டதும் ஆசைப்படுறீங்க. ஆ அதுகள் ஒரு காய்ச்சலுக்கு கிட காய்ச்சலாக கிடக்கிற ஒன்று ஒரு பெனடோல் போட்டாலும் அந்த பெனடோல ஒன்றரை ரூபா உங்களுக்கு வீட்டுக்கு வருதோ இல்லையோ? பெனடோல் பத்து ரூபான்னு சொன்னால் அதில் ஒன்றரை ரூபா உங்களோட வீட்டுக்கு வருமோ வராதோ? யாருக்கு நீங்கள் கதை எல்லாம் எனக்கு சொல்ல மாட்டீங்க, சரியா? யாருக்கு நீங்கள் கதை சொல்லலாம், எனக்கு மட்டும் சொல்ல மாட்டீங்க, சரியோ? ரெண்டே ரெண்டு மாதம் இளம் சமுதாயத்திட்ட உங்களோட டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் கையளிக்கிறீங்க, சரியா? உங்களோட அதுக்கு பிறகுதான் கதை இருக்கு. கதைன்னு சொன்னால் சும்மா இல்லை. உங்களையெல்லாம் க நீங்களோ தமிழனை வாழ வைக்க வந்த சாதி இல்லடா. நீங்கள் ஒட்டுமொத்த இனத்தையும் வித்து திண்டு கொண்டிருந்த நீ தமிழனை வித்து, தமிழனிட்ட போட்டு எடுக்கிற தமிழனை வித்து திண்டு கொண்டிருந்த நீ. எப்படி சிஸ்டம் மாறிச்சு? கண்ணவில கூட நினைச்சிருக்க மாட்டீங்க இப்படி ஒரு நடக்க வேண்டும். பத்து ரூபா கைத்து முடிஞ்சும் ஒரு சரகம் வேண்டி வைங்கோ கோமணம் கட்டுறது.